மாத்தி யோசிச்சேங்க. தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலம் நடவு முறையில் துவரை சாகுபடியில் வெற்றி கண்ட விவசாயி வி முத்துவிஜயன். இவர் மதுரை மாவட்டம் விராதனூர் கிராம விவசாயி ஆவார். பாரம்பரிய முறையில் பயிர் வகை பயிர்களை சாகுபடி செய்து வந்த இவர் மதுரை மாவட்ட வேளாண்மை துறையின் வழிகாட்டுதலின் பேரில் பை நாற்றாங்கால் மூலம் துவரை சாகுபடியினை மேற்கொள்வதோடு இதில் ஊடு பயிராக வெள்ளரியினையும் சாகுபடி செய்து வருகிறார். மேலும் தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பயிறு பெருக்கு திட்டத்தின் மூலம் பயிற்சி மற்றும் மானியங்களை பெற்று அதன் மூலம் அதிக வருவாயினை ஈட்டி வரும் இவரின் அனுபவங்களை நம்மிடம் கூற கேட்டபோது,
நான் வந்து இந்த துவரை பயிர் வகைகள்லாம் நாங்கள் சால் முறையில் முன்னாடி பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சால் முறையில் பண்ணும்போது ஒரு ஹெக்டேருக்கு ஏறத்தாழ ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ விதை தேவைப்பட்டுச்சு. அப்போ ஊடாவில் நான் வேளாணுடைய வேளாண்மை இயக்குனர் ஆலோசனையில் பயிற்சி திட்டத்துக்கு கூட்டு போயிருந்தாங்க. அப்போ தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழே பயிர் பெருக்கு திட்டத்தில் நடவு முறை துவரை பற்றி எங்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. அப்போ பைநாற்றங்கால் போட்டு பையில் வந்து விதையை ஊட்டி அதை வரிசை நடவு பண்ணால் உங்களுக்கு செலவு மிச்சமாகும், உங்களுக்கு மகசூல் பெருகும்னு சொன்னாங்க. அதில் ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டரை கிலோ விதையும் ஆறாயிரத்தி இரநூத்தம்பது பாலித்தீன் பையும் கொடுத்தாங்க. அந்த பையில் நடவுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மணல், குப்பை, கரம்பை கலந்து அதில் பைக்கு ஒரு விதை மூலம் ஊண்டி நாங்கள் நாற்று தயார் பண்ணிக்கிட்டு நிலத்தை நல்ல முறையில் உழுது அஞ்சுக்கு மூணு என்ற இடைவெளியில் பயிர் நாற்றம் கொண்டு வந்து நட்டோம். நட்டு நான் வீட்டில் ஏற்கனவே என் தோட்டத்தில் வந்து சொட்டு நீர் வசதி இருந்துச்சு. நான் சொட்டு நீர் முறையிலேயே அதை நடவு செஞ்சு துவரையை வரிசையாக அஞ்சடி சாலுக்கு சால் அஞ்சடியும் செடிக்கு செடி மூணு அடி இடைவெளி வச்சு நட்டேன். நடும்போது எனக்கு வந்து எல்லா இடமுமே உங்களுக்கு வெற்றிடமாக தெரிஞ்சிச்சு. களை செலவு மற்ற எல்லா செலவும் கூட வரும்ன்றதுனால ஒரு என்னுடைய அபிப்பிராயத்தில் வெள்ளரி நட்டு விட்டுருந்தேன் ஊடு பயிராக. வெள்ளரி நடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா வெள்ளரி எல்லாத்துக்கும் நல்ல ஏகத்துக்கு படர்ந்து களையை கட்டுப்படுத்திருச்சு. உபரி வருமானமாக இன்றைக்கி வெள்ளரி வந்து ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் ரூபா அளவுக்கு இதுவரையில் வெள்ளரி வருமானம் கிடச்சிருக்கு ஊடு பயிராக போட்டதில். இந்த துவரை வந்து கோஆர்ஜி செவன் வயசு வந்து நூற்றி இருபது நாள், வெள்ளரி வந்து அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி நாளில் முடிஞ்சிடும். அப்படி வரும்போது இது பயிர் அதுக்கு மேலே துவரை இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இது நாற்பத்தஞ்சு நாள் பயிர். இன்னும் அறுபது நாளில் வரும்போது இன்னும் அறுபது நாள் வரும்போது இது இன்னும் பூமியை தரையை மூடிடும். அப்புறம் களை வராது, வெள்ளரி முடிஞ்சுக்கிறோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் காய் இது எடுக்கிறதுக்கு. அப்புறம் களை நிர்வாகம் பண்ண வேண்டியதில்லை. இந்த நிலம் வந்து நல்ல செம்மண் நிலம். இது துவரையினுடைய துவரை வெள்ளரி விவசாயத்துக்கு ஏற்ற நிலம். நான் வந்து உர நிர்வாகம் வந்து என்கிட்ட ஆல் நைன்டீன், அதாவது பத்தொம்போது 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 நீரில் கரைகிற உரம் என்கிட்ட இருந்துச்சு. அதை வந்து ரெண்டு முறை அஞ்சஞ்சு கிலோ சதவீத அடிப்படையில் ரெண்டு முறை நான் உரம் கொடுத்தேன். அதுபோக வேளாண்மை துறையிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நுண்ணுயிர் உரம், அதாவது உயிர் உரங்கள், நுண்ணூட்டச்சத்து உரங்கள், விதை, பை எல்லாமே கொடுத்தாங்க. அதனால் உர உர நிர்வாகம் க அவசியம் பண்ணிவிட்டு இந்த நுனிக்கல்றது மிக மிக அவசியம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல அதிகமான கிளை கிடைக்கும், பூ அதிகமாக பூத்து காய் காய்க்கும். ரெண்டாவது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த துவரையில் எல்லாரும் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது நுனி கிள்றது. இருபத்தஞ்சாவது நாள் வந்து இந்த துவரையில் வந்து நுனியை கிள்ள சொன்னாங்க வேளாண்மை துணை இயக்குனர் வந்து, நுனியை கிள்ளுங்க, அதனால தான் உங்களுக்கு பக்க கிளைகள் அதிகமாக வரும், அதனால் காய் பூ பூ அதிகமாக பூக்கும், காய் அதிகமாக வரும்போது மகசூல் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த முறையில் நாங்கள் வந்து அந்த நுனியை கிள்ளுனோம். இப்போ பயிர் வந்து நிறைய சிம்படித்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதனால் அதிகமான இதில் காய் காய்க்கும், மகசூல் பெருகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
மேலும் விவரம் பெற விவசாயி முத்து விஜயன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து மூன்று எட்டு பூஜ்ஜியம் மூன்று ஆறு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.